வணக்கம் தமிழகம். அஹ், ஸ்டீவியா உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் வாரீர். வருகின்ற ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தேதிகளில் சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி, சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் விவேகானந்தா ஆடிட்டோரியம் ஆஹ், வந்து ஒரு சர்வதேச ஸ்டீவியா உச்சி மாநாடு நடத்த இருக்கிறோம். ஸோ ஸ்டீவியானா என்னங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம தமிழக மக்களுக்கு வந்து வெள்ளை சீனி, நாட்டு சர்க்கரை, பனங்கருப்பட்டி, தேன் இந்த நான்கு தான் வந்து இனிப்பான்களாக தெரியும். அதாவது உணவை வந்து இனிப்பு கூட்டக்கூடிய இனிப்பான்களாக அந்த நான்கு தான் தெரியும். ஸ்டீவியாவும் இதன் வரிசையில் வர்ற மற்றும் ஒரு இனிப்பான் தான், இயற்கையானது தான். இது ஒரு தாவரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிப்பான் தான். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நான்கு இனிப்பான்களுக்கும், அதாவது வெள்ளை சீனி, நாட்டு சர்க்கரை, பனங்கருப்பட்டி, தேன், இந்த நான்கு இனிப்பான்களுக்கும் ஸ்டீவியாவுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இந்த நான்கு இனிப்பான்களும் அதிகமான கலோரிக் வேல்யூ, அதிகமான கார்போஹைட்ரேட், அதிகமான கிளைசமிக் இண்டெக்ஸ் வேல்யூ உள்ள இனிப்பான்கள். இந்த stevia is a one and only natural sweetener without any calories and carbohydrate and without any glycemic index. அப்போ என்ன இதில் என்ன பயன்பாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இந்திய அளவில் சண்டிகாருக்கு அடுத்து as per the I C M R, Indian Council of Medical ரிசர்ச்சோடைய பரிந்துரையின்படி, அவர்களின் அவர்களுடைய ஆய்வுகளின்படி, இந்தியாவில் சண்டிகாருக்கு அடுத்து தமிழ்நாடு தான் வந்து அதிகப்படியான சர்க்கரை நோயாளிகளுடைய மாநிலமாக இருக்குதுன்னு சொல்லி அவங்க வந்து ஆய்வுகள் கூறுறாங்க. அப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ஒரு மாற்றா இந்த ஸ்டீவியா நிச்சயமாக அமையும் என்பது தான் எங்களுடைய கருத்து. எங்களுடைய கருத்து கிடையாது, உலக சுகாதார சுகாதார நிறுவனமாக இருக்கட்டும், நெக்ஸ்ட் வந்து இஎஃப்எஸ்ஏ, யூரோப்பியன் ஃபுட் சேஃப்டி அத்தாரிட்டியாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து வெளிநாடுகளில் இருக்கிற நிறைய U S F D A, Lancet Diabetes Research, American Heart Association, இவங்க எல்லாமே வந்து ஸ்டீவியாவை நிறைய பரிந்துரைக்கிறாங்க. நிறைய இந்தியாவிலேயே வந்து நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஸ்டீவியா பயன்படுத்தும் போது ச- ஒரு டயபெட்டிஸோடைய ஹியூமன் அந்த டயபெட்டிஸோடைய ஹெல்த்தில் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் ஏற்படுத்துதுன்னு சொல்லி நிறைய ஆய்வுகள் மேற்கொண்டிருக்காங்க. அந்த ஆய்வுகளை வந்து தான் இந்த ஸ்டீவியா உச்சி மாநாட்டில் வந்து அவங்க சமர்ப்பிக்க சமர்ப்பிக்க போறாங்க. அது போக வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள food technology college, biotechnology college, அப்புறமா அக்ரிகல்ச்சர் காலேஜ், இவங்கள உள்ள மாணவர்களை ஃபுல்லாக நம்ம வந்து வரவேற்றிருக்கோம். அவங்க எல்லாமே வந்து ஸ்டீவியா மூலமாக வந்து என்ன மாதிரிலாம் உணவு உற்பத்தி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய ரிசர்ச் பண்ணி அவங்களாம் வந்து அந்த ஸ்டீவியா மாநாட்டில் வந்து அந்த ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க. அது போக வந்து இந்த ஸ்டீவியா உச்சி மாநாட்டுக்கு வந்து சிஎஸ்ஐஆர் டைரக்டர் இருவர் அஹ், ரெண்டு பேர் வராங்க. ஒருத்தர் வந்து தமிழர், மிஸ்டர் அனந்தராமகிருஷ்ணன் சார்னு சொல்லி அஹ், முன் முன்னாள் நிஃப்டிமோடைய தஞ்சாவூருடைய டைரக்டர். இப்போ வந்து அவங்க வந்து சிஎஸ்ஐஆர் சிஎஸ்ஐஆர் நிஸ்ட்னு சொல்லி திருவனந்தபுரத்தில் இருக்குது. அவ அதுக்கு அந்த நிறுவனத்துக்கான டைரக்டராக இருக்காங்க. அவர் வந்து நம்மளுடைய சம்மிட்டுக்கு வர போகிறாங்க. அது போக வந்து இந்த ஸ்டீவியாக்காகவே வந்து மிகப்பெரிய அளவில் ரிசர்ச் பண்ணுற இந்திய நிறுவனம், இந்திய அரசு சாரா நிறுவனமாகிய இன்னொரு C S I R I H B T, Indo Himalayan Bio Research Technology அப்படின்ற ஒரு நிறுவனத்தோடைய டைரக்டரும், அந்த நிறுவனத்தோட சீனியர் சயின்டிஸ்ட், முக்கியமாக இந்த ஸ்டீவியாவுடைய விவசாயத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு பெரிய ஆய்வுகள் பண்ணி அவர் ஜெர்மன் வரைக்கும் போய் பேசியிருக்காப்புல இந்த ஸ்டீவியா வளர்ச்சியை பற்றி. அவங்களாம் வர வர போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ஸ்டீவியா மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டீவியா பற்றின அடிப்படையிலிருந்து அறிவியல் ரீதியாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். அப்படி விழிப்புணர்வு ஏற்படும் போது தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டீவியா மாநிலமாக மாற்றுறதுக்கான ஒரு திறவுகோலாகவும் ஒரு முதல் படியாகவும் இது அமையும்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த எனது உரையை நிறைவேற்றிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.